பாலாஜி நகர் கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு நகர் பாலாஜி நகர். அந்த இடத்தில் இருந்துதான் நான் வீட்டிற்கு திருவிக நகர் செல்கிறேன். அதற்கு முன்பு பொன்னியம்மன் மேடில் இருக்கக்கூடிய ஒரு வெங்கடேச பெருமாள் கோயில். அது ஒரு பழமையான கோயில் இல்லை, ஒரு நூறு வருடங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் வெங்கடேச பெருமாள் ஒரு நான்கு அடி உயரத்தில் அந்த சிலையை அமைத்துள்ளார்கள். நன்றாகவே பார்ப்பதற்கு இருந்தது. அது சமீப காலத்தில் கட்டப்பட்ட கோயில் என்பதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வழிபட்டு போகிறார்கள். நடைபயிற்சிக்காகத்தான் அங்கே சென்றேன். திருவிக்கா நகரிலிருந்து வெற்றி நகர் வழியாக அந்த நயாரா என்ற பெட்ரோல் பங்கு அங்கே சென்று அங்கிருந்து ஒரு நகர் வழியாக பொன்னியம்மன் மேடு சென்று அந்த கோயிலை பார்த்துவிட்டு இப்பொழுது நான் திரும்பி வருகிறேன். பாலாஜி நகர் வழியாக நான் சென்றிருக்கிறேன். இது எனக்கு பழைய ஞாபகம் உண்டு. இங்கே ஸ்ரீ பால விநாயகர் கோயில் உள்ளே இருக்கிறது. இதன் உள்ளே ஸ்ரீ பால விநாயகர் ஆலயம் உள்ளே இருக்கிறது. இதெல்லாம் பிற்காலத்தில் ஏற்பட்ட கோயில்தான். நடைப்பயிற்சிக்காக வந்து இப்பொழுது நான் நடந்து போகப் போவதில்லை. ஒரு பேருந்தை எடுத்துக்கொண்டு அது வழியின் மூலம் வீட்டிற்கு போகப் போகிறேன்.
சாப்பாடு எடுத்து வச்சிருக்கீங்க.
இந்த பாலாஜி நகர் வழியாக சென்றால் அண்ணா சிலை என்ற ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்கிறது. அங்கே சென்று விடலாம். அங்கிருந்து பேருந்து எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போகலாம். அல்லது நடந்து கூட திருவிக்கா நகர் செல்ல முடியும். ஒரு கிலோமீட்டர் தான் அந்த இடத்தில் இருந்து. ஒரு சர்ச் இருக்கும், அது வழியாக போனால் அங்கே போய்விடலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. எனது நய நடைப்பயணம் தொடரும்.